Tube Tamil வணக்கம். போரா, அதுவும் முழு அளவிலான போரா, நாமும் தயார். ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் மேற்கு நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் அறைகூவல். கிரீன்லாந்து தீவை கைப்பற்றுவதில் பிரச்சனை என்றும் இல்லாத அளவிற்கு உச்சக்கட்டம் அடையுமாக இருந்தால் ரஷ்ய படைகள் களம் இறங்கும். டென்மார்க்கினுடைய ரஷ்ய தூதுவர் எச்சரிக்கை. ரஷ்யா, சீனா, வடகொரியா ஆகிய மூன்று நாடுகளும் உலக அமைதிக்கு கேடு விளைவிக்கும் நாடுகளாக இருக்கின்றன என்று ஜப்பான் அச்சமும் குற்றச்சாட்டும். 50 நாட்களில் யுத்தத்தை நிறுத்தாவிட்டால் ரஷ்யாவிற்கு 100% வரி, ரஷ்ய பொருட்களை இறக்கும் பொழுது 100% வரி, இந்திய பொருட்களுக்கும் 100% வரி. ஏனென்றால் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை இறக்குவதனால். இந்திய குடிமக்கள் தேவையற்று ஈரானுக்கு செல்ல வேண்டாம், இப்பொழுது அங்கு நிலைமை முற்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது, ஆகவே இதை கவனத்தில் எடுங்கள் என்று ஈரானில் இருந்து இந்திய தூதரகம் எச்சரிக்கை. ஈராக்கில் கடை தொகுதியில் தீ, 50 பேர் வரை மரணம், அதிர்ச்சி செய்தி. இலங்கையில் புதிய கல்வி சீர்திருத்தம் பிரதமர் ஹரிணி அமரசூரியாவினுடைய முயற்சியில் வருகின்றது. தொழிற்கல்விக்கும் முக்கியம் கொடுக்கின்றார்கள். 209 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த பறக்கும் பல்லியினுடைய எலும்பு கூடு அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டது. மிக பழைய ஓர் இனம். அனைத்து உலகம் முழுவதிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய தேட கிடைக்காத செல்வமாக இருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. ரஷ்யாவினுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவரும் முன்னாள் அதிபராக இருந்தவரும் ஆகிய டிமிட்ரி மெட்வெடேவ் அடிக்கடி மிரட்டல்களை விட்டு வருகின்ற ஒருவராகும். ரஷ்ய அதிபரனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற கோபமான பக்கங்களை இவர் மூலமாக ரஷ்ய அதிபர் பிரதிபலித்துக் கொள்வது வழமை. மேற்கு நாடுகள் இன்று ரஷ்யாவிற்கு எதிராக முழுமையான போர் சன்னதம் பூண்டு நிற்கின்றன. அவர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட போர் அல்ல, ரஷ்யாவிற்கு எதிராக முழு அளவிலான போரையும் புரிவதற்கு தயாராக வரிந்து கட்டி நிற்கின்றார்கள். அவர்கள் அப்படி நிற்கும் பொழுது நாங்கள் கைகளை கட்டி கொண்டிருக்க முடியாது. அவர்கள் போர் என்றால் நாங்களும் போருக்கு தயாராக இருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டின் நாங்கள் ஒரு காலமும் நேட்டோவையும் ஐரோப்பிய நாடுகளையும் தாக்கப் போவதில்லை என்று எத்தனையோ தடவைகள் கூறிவிட்டார். அதையெல்லாம் கேட்ட பின்னரும் ஐரோப்பிய நேட்டோ தலைவர்கள் செமிபாடில்லாத வேலை செய்து ரஷ்யா தாக்கப் போகின்றது என்று போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதுதான் வேண்டுமென்றால் நாம் என்ன செய்வது, அதை சந்திக்கத்தான் வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை வடதுருவத்தில் அமைந்திருக்கும் டென்மார்க்கிற்கு சொந்தமாக இருக்கின்ற கிரீன்லாந்து தீவை அமெரிக்கா கைப்பற்ற போவதாக கூறுகின்றது. இந்த விவகாரத்தில் நாடகத்தன்மையான விடயங்கள் உச்சகட்டம் அடைந்து வடதுருவ பிராந்தியம் தீவிரமான சிக்கலுக்குள் மாட்டுப்படுமாக இருந்தால் ரஷ்ய படைகள் உறங்கிக் கொண்டிருக்காது, அவை களமிறங்க வேண்டி வரும் என்று டென்மார்க்கினுடைய ரஷ்ய தூதுவரும் அடிக்கடி மிரட்டல் செய்திகளை விட்டுக் கொண்டு இருப்பவருமாகிய விளாடிமிர் பார்பினுடைய புதிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. கிரீன்லாந்தை வைத்து வடதுருவத்தில் நேட்டோவும் அமெரிக்காவும் பதட்டத்தை ஏற்படுத்தி என்ன செய்ய போகின்றார்கள் என்பது சந்தேகமாக இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். இந்த பிரச்சனை தீவிரமடைந்து ஆர்டிக் பகுதி தீப்பிழம்பமாகுமாக இருந்தால் அதை பார்த்து கொண்டு ரஷ்யா சும்மா இருக்காது. ஏனென்றால் முன்னர் கிரீன்லாந்து தீவு தமக்கும் சொந்தம் என்றும் அமெரிக்காவும் தாமும் 50க்கு 50 கிரீன்லாந்தை எடுத்துக் கொள்ளுவோம் என்று ரஷ்யா கூறி ஒரு சில மாதங்களே இருக்கின்றது. எனவேதான் வடதுருவத்தில் தனக்கு இணையாக ஒரு சக்தி வரக்கூடாது என்று நினைக்கின்ற கவலையும் பதட்டமும் ரஷ்யாவிடமிருந்து வந்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. மேலும் விளாடிமிர் பார்பின் கூறுகின்ற பொழுது உக்ரைன் பிரச்சனை தீராமல் கிரீன்லாந்து பிரச்சனை தீராது தீராது என்று கூறியிருக்கின்றார். இது விதம் இருக்க ஜப்பானினுடைய படைத்துறை அமைச்சர் ஜென் நகட்ரானி தீவிரமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். மூன்று நாடுகள் பசிபிக் பிராந்தியத்தில், ஒன்று வடகொரியா, இன்னொன்று சீனா, அடுத்தது ரஷ்யா. இந்த மூன்று நாடுகளும் பசிபிக் பிராந்தியத்தில் நிலப்பரப்புள்ள நாடுகள். இவர்கள் மூவரும் உலக அமைதிக்கு இன்று பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கின்றார்கள் என்றும் இவர்களுடைய செயற்பாடுகளும் இவர்களுடைய நோக்கமும் தமக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜப்பான் நாட்டினுடைய தீவுகளுக்கு இடையால் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து ஜப்பானின் அனுமதி இல்லாமலே தங்களுடைய போர்க்கப்பல்களை கொண்டு சென்ற ஒரு சம்பவம் சில மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் அமெரிக்க ஆதரவு பெற்ற ஜப்பானும் தென்கொரியாவும் சர்ச்சையை சந்தித்திருக்கின்றன. அதேவேளை தென்கொரியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே கூட நல்லுறவு இல்லை, வரலாற்று காலத்து சிக்கல்கள் காரணமாக. ஆகவேதான் பசிபிக் பிராந்தியத்தில் இவர்களுடைய ஆதிக்கம் குறைந்த நிலையில் ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் இவர்களுக்கு அச்சமூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. மேலும் அவர் கூறுகின்ற பொழுது சீன படைகளும் ரஷ்ய படைகளும் இணைந்து ஜப்பானுக்கு எதிராக மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை ஒன்றிற்கு திட்டமிடுகின்றார்கள் என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்க அதிபர் ரஷ்யாவிற்கு யுத்த நிறுத்தத்திற்காக வழங்கிய நாட்களினுடைய எண்ணிக்கை 50. இந்த 50 நாட்களுக்குள் யுத்த நிறுத்தத்திற்கு புட்டின் வராவிட்டால் ரஷ்யாவிலிருந்து அமெரிக்கா வரும் அத்தனை பொருட்களுக்கும் 100% வரி விதிக்கப்படும். அதன் பின்னர் அங்கு பொருட்களை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இல்லை. இதே நிலை யாரெல்லாம் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்கின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் வரும் என்று நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் தெரிவித்திருக்கின்றார். இதில் முக்கியமானது சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற பிரிக்ஸ் நாடுகளாகும். இவர்கள் ரஷ்யாவிடமிருந்து அதிகமான ஆயிலை இறக்குமதி செய்கின்றார்கள். எனவே ரஷ்யாவிற்கு 100% என்றால் இவர்களுடைய பொருட்களும் அமெரிக்காவிற்கு வருகின்ற பொழுது 100% வரி கட்ட வேண்டி வரும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். இப்படியான ஓர் எச்சரிக்கையை இந்தியா எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது? இந்தியாவினுடைய பெட்ரோலிய அமைச்சர் ஹர்தீப் சிங் இது பற்றி கூறுகின்ற பொழுது, முன்னர் தாங்கள் ரஷ்யாவிடமிருந்து 0.2% எரிபொருளை மட்டும் வாங்கினோம். இப்பொழுது அது 35% உயர்ந்திருக்கின்றது. உண்மைதான். முன்னர் 27 நாடுகளிடம் இருந்து ஆயிலை வாங்கினோம். இப்பொழுது அது 40 நாடுகளாக உயர்வடைந்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவிடமிருந்து வாங்க முடியாது என்ற நிலை வருமாக இருந்தால் வேறு நாடுகளை மாற்றி இந்த பிரச்சனையை சமாளிப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஈராக், சவுதி அரேபியா, அரபு எமிரேட்ஸ் போன்ற இடங்களில் இருந்து இந்தியா அதிக அளவிலான ஆயிலை இறக்குமதி செய்வதனால் அந்த நாடுகளை நோக்கி இந்தியா மாற்றிக்கொள்ளும் என்றும் இந்த விவகாரத்தில் அதிகமாக அலட்டிக்கொள்ள எதுவும் இல்லை என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதை கச்சிதமாக கையாளுவார் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேபோல ஈரானில் இருக்கும் இந்திய தூதரகம் ஈரானுக்கு தேவையற்று இந்தியர்கள் வர வேண்டாம் என்றும் அதிக அவசியம் இல்லாத பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் கூறியிருக்கின்றார். ஈரானில் இப்பொழுது சூழ் கொண்ட மேகமாக பிரச்சனை உருவாகி கொண்டிருக்கின்றது. இது எப்பொழுது வெடிக்கும் என்று கூற முடியாது. திடீரென வெடிக்குமாக இருந்தால் இந்தியர்கள் பாடு பெரும்பாடாக மாறிவிடும். அதன் பின்னர் அவர்களை இந்தியாவிற்கு கொண்டு செல்வதெல்லாம் சிக்கலாக மாறும் என்பதனால் இந்த அறிவுறுத்தல் விடப்படுகின்றது. இதேவேளை ஈராக்கில் உள்ள வணிக வளாகம் ஒன்று தீப்பற்றி எரிந்ததில் 50 பேர் உயிரிழந்து பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். எப்படி இந்த தீ விபத்து ஏற்பட்டது என்ற செய்திகள் இல்லை. இதே நேரம் இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தம் ஒன்றை கொண்டு வருவதாக இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியா தெரிவித்திருக்கின்றார். இங்கே சரித்திரம், அழகியல் போன்ற பாடங்கள் புதிய கல்விக் கொள்கையில் இல்லாமல் போய்விட்டது என்று சிலர் பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். அப்படி எதுவும் நடைபெறவில்லை என்றும் வரலாறு, அழகியல் கல்வியோடு தொழிற்கல்வியும் இடம்பெறுகின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 209 மில்லியன் வருடங்களுக்கு முந்திய பறக்கும் பல்லியினுடைய தாடை ஒன்று அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நேஷனல் பார்க் அரிசோனாவில் இது கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனுடைய பெயர் ரெசோவர் என்று கூறப்படுகின்றது. கிறிஸ்துவிற்கு முன் 228 மில்லியன் வருடங்களில் இருந்து 66 மில்லியன் வருடங்கள் கிறிஸ்துவிற்கு முன் வரையான கால பகுதியில் இது பூமி பந்தில் காணப்பட்டிருக்கின்றது. தரையில் பிறந்த உயிரினம் ஒன்று பறக்கும் சிறகுகளை பெற்று பறந்த வரலாறை கொண்டது இது என்றும் இது மிக பழையதாக இருப்பதாகவும் டைனோசோர் காலத்தில் டைனோசோர்களுடன் சேர்ந்து வாழ்ந்த ஒரு பறவை என்றும் கூறப்படுகின்றது. இதுபோல சுமார் 1200 வரையான பறக்கும் பல்லிகள் அமெரிக்க பகுதியில் இருந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான ஆய்வுகள் நடைபெறுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.